ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சண்டே. எங்கள் வீட்டில் நான்வெஜ் எடுக்கிறோம். உங்கள் வீட்டில் என்ன? எங்கள் வீட்டில் என்ன நான்வெஜ்னா வாத்துக்கறி எடுக்க போகிறோம். இன்றைக்கி ஸ்பெஷல் வாத்துக்கறி தான். வாத்துக்கறி உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாத்துக்கோழி கடைக்கு போகலாம். இந்த கடை எங்கே இருக்குதுன்னா சித்தோடு டு ஈரோடு போகிற வழியில் SVN ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் இந்த வாத்துக்கடை இருக்குது. நீங்கள் ஈரோட்டில் இருந்தால் ஈரோடு சுற்றி எந்த கடையுமே இல்லை. நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே 10 நிமிஷத்தில் வாங்கிட்டு போயிடலாம். இங்கே வாத்துக்கறி சுத்தமாக க்ளீன் பண்ணி தருவாங்க. அதை எப்படி க்ளீன் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். வாங்க காமிக்கிறேன். இதுதான் வாத்துக்கறி கடை. இதுக்கு பின்னாடி நான் அட்ரஸ் கொடுத்துருக்கேன். வாங்க காமிக்கிறேன் நான். அதுலேயே ஃபோன் நம்பர் இருக்குது. நீங்கள் எப்போ வேணாலும் ஃபோன் பண்ணி கேட்டுட்டிங்கன்னா அவங்க வெட்டி தந்துடுவாங்க. நீங்கள் வந்து நீட்டாக வாங்கிக்கலாம். இதுதான் அட்ரஸ் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், அதிதி குட்டியும் நானும் எப்படி விளையாடுறோன்னு பாருங்கள் வாத்து கூட. பட் ஆனால் எனக்கு கொஞ்சம் பயம். Aditi kutty கொஞ்சம் கூட பயம் இல்லாமல் எவ்வளோ ஜாலியாக விளாட்றா பாருங்களேன். எல்லா வாத்தையும் துரத்தியாச்சு. ஆனால் என்னாலையும் பாப்பாவாலையும் பிடிக்கவே முடியல. ஃபைனலி வாத்து கடைக்காரரே எங்களுக்கு ஒரு வாத்தை பிடிச்சி தந்துட்டாரு. அந்த வாத்தை என் தங்கச்சி எப்படி தைரியமாக பிடிச்சிருக்கா பாருங்களேன். ஆனால் எனக்கு ரொம்ப பயம். இப்போ மட்டும் இல்லை, Aditi kutty 2 வயசுலேருந்தே வாத்து நல்லா பிடிப்பா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாத்தை எப்படி க்ளீன் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். நல்லா ஒரு விறகடுப்பில் ஒரு குண்டா வச்சு தண்ணி நல்லா ஹீட் பண்ணிக்கிட்டு அதில் இந்த வாத்துக்கோழியை போட்டு நல்லா பெரட்டு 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 பெரட்டுன்னு பெரட்டி எடுத்து க்ளீன் பண்ணணும். இதை அப்படியே எடுத்து இந்த பொங்கு பூரா சுத்தமாக க்ளீன் பண்ணிடணும். ஒரு பொங்கு கூட இல்லாமல் சுத்தமாக க்ளீன் பண்ணணும். சுத்தமாக க்ளீன் பண்ணதுக்கப்புறம் சுத்தமான மஞ்சத்தூளை போட்டு அந்த கோழி உடம்பு பூரா தொடவிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் தீயில நல்லா வாட்டிக்கணும். நாங்கள் எங்கள் தோட்டத்தில் விறகுல தான் தீய்ப்போம். ஆனால் எங்கள் கேஸில் தான் தீய்ச்சி கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை பாருங்களேன்.
ஆனால் இந்த கடையில் வாத்துக்கறியை சூப்பராக க்ளீன் பண்ணுறாங்க. நீங்களே பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், வாத்துக்கறி ஆகட்டும் நாட்டுக்கோழி ஆகட்டும் ஒரு சிலருக்கு லைட்டாக தீச்சா போதும். ஆனால் எங்கள் அப்பாவுக்கு நல்லா முருவலாக தீச்சா தான் பிடிக்கும். அப்படித்தான் தீக்கிறாங்க பாருங்க. நல்லா தீயில வாட்டின வாத்தை தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிக்கணும். அடுத்து வெட்டுறது தான். எங்கள் அப்பாவை பொறுத்த வரைக்கும் கோழியை உரிச்சோன்னையும் ஈரலை தனியாக எடுத்து வச்சுக்குவார். இந்த மாதிரி வெட்ட விட மாட்டார். இங்கே பாருங்களேன், தனியாக போசியில் வாங்கிட்டாங்க பார்த்தீங்களா? அடுத்து வாத்துக்கறி வெட்டுறாங்க பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், என் தங்கச்சி எதிர்ச்சியாக பேசினா அதை எங்கள் அம்மா வீடியோ எடுத்துருக்காங்க பாருங்கள்.
எனக்கு புரியல, என்ன சொல்லு? வாத்து உன்னால தூக்க முடியலையா?
ஆமா, ஏன்னா நானும் வெயிட் ஆயிட்டேன்.
ஏன்? நீ சின்ன பிள்ளையா இருக்கும்போது தூக்குன?
அது சின்ன வார்த்தை அப்ப தூக்குனேன்.
ஆ,
பெரியதா, நானும் பெரியதா இந்த மாதிரி எனக்கு வெயிட்.
அப்படியா?
இந்த மாதிரி வாத்துக்கறியை பிரித்து அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக வெட்டணும்.
இப்படி வெட்டினதுக்கப்புறம் கேரி பேக்கில் மட்டும் போட்டுறாதீங்க கறியை. எப்போ நீங்கள் கறி எடுக்க போனாலும் வீட்டிலேருந்து போசி எடுத்துகிட்டு போயிருங்க.
ஏன்?
ஏன்னா நம்ம கவர்மெண்ட்டு பிளாஸ்டிக்கை தடை பண்ணியிருக்குது. இப்படி போசி எடுத்துகிட்டு போய் கறி வாங்கிட்டிங்கன்னா நம்மளுக்கும் ஹெல்த்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கறி வெட்டியாச்சு, நம்ம வீட்டுக்கு போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப வெயிலாக இருக்குது, அதனால் நாம் இப்போ கரும்பால் குடிக்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ கரும்பால் கடைக்கு வந்தாச்சு. வாங்க கரும்பால் குடிக்கலாம். சம்மர் சீசனில் பேக்குடு கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிறதுக்கு நம்ம கரும்பாலே குடிக்கலாம், ரொம்ப ஹெல்த்தி. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கரும்பால் ஆட்டியாச்சு. இப்போ நாங்கள் இது குடிக்க போகிறோம். எங்கள் Aditi kutty கரும்பால்னாலே பிடிக்காது. எங்கள் அப்பா மிரட்டினால தான் குடிப்பா. இப்போ கூட பாருங்களேன், அவளோட மூஞ்சியை பார்த்தீங்கனாலே தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கரும்பால் குடிச்சிச்சு, சூப்பராக இருந்துச்சு. ஐஸ் போட்டு குடிக்காதீங்க, ஃப்ரெஷ்ஷாக ஆட்டின பாலை குடிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டுக்கு போகலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், கறி செய்கிறதுக்கான இன்க்ரீடியன்ட்ஸ் பாருங்கள். இது சுத்தமான செக்கு நல்லெண்ணெய். வாத்துக்கறிக்கு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது சின்ன வெங்காயம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு வரமிளகா ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் தேவையான அளவு, அப்புறம் கல்லுப்பு, அப்புறம் வீட்டிலேயே அரைச்ச மல்லித்தூள். ஒரு வாத்துனால நாங்கள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கோம். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு கொத்தமல்லி ஃபைனலாக பாருங்கள். இரும்பு சட்டி இல்லைன்னா மண் சட்டியில் வாத்து செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் அப்பா தான் எப்பவுமே வாத்துக்கறி சூப்பராக செய்வாங்க. இந்த தடவை நான் செய்யறேன்னு ட்ரை பண்ணுறேன். எங்கள் அப்பாவும் ஹெல்ப் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு நம்ம எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனேயும் நம்ம சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரலும் நல்லா வணக்கிக்கிட்டே இருக்கணும். அப்புறம் வரமிளகா ஆட் பண்ணிக்கோங்க தேவையான அளவு. ஒரு வாத்துக்கு நாங்கள் 20 மிளகா போட்டிருக்கோம். நாங்கள் நல்லா காரம் சாப்பிடுவோம். நீங்கள் எவ்வளோ காரம் சேர்த்துப்பீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வரமிளகாயை அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க. ஏன்னா எங்கள் வீட்டில் மல்லித்தூள் மிளகாயும் போட்டு அரைப்போம். நெக்ஸ்ட்டு மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அதைய நல்லா வணக்கிக்கணும். மல்லித்தூள் ஆட் பண்ணால ஆயில் ட்ரை ஆயிரும். அதனால் நம்ம ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்படி நல்லா வணக்கிக்கிட்டே இருங்க. நெக்ஸ்ட்டு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்படி ட்ரையாக வணக்கினா தான் மல்லித்தூள் வாசனை போகும். நெக்ஸ்ட்டு கறி ஆட் பண்ணிக்கலாம்.
கறி நல்லா வணக்கும் போது அந்த கறியில் தண்ணி விடும். அது ட்ரை ஆகிற வரைக்கும் நீங்கள் இப்படி பரட்டிகிட்டே இருக்கணும். நெக்ஸ்ட்டு உப்பு ஆட் பண்ணிக்கலாம்.
சீக்கிரம் கடகடன்னு சொல்லு.
உங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. மஞ்சத்தூள் பத்தலைன்னு நான் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்படி ட்ரை ஆனதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி சேர்த்திக்கோங்க. கறி மூழ்கிற வரைக்கும் தண்ணி இருந்தால் போதும், ரொம்ப நிறையா தண்ணி வேண்டாம். இது வாத்துக்கறிங்கிறனால சீக்கிரமாக வெந்துடும். தண்ணியை ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு கொதி வரணும்.
அதுக்கப்புறம்.
அதுக்கப்புறம் நம்ம என்ன ஆட் பண்ணணும்? ஆமாம், ஈரலை தான் ஆட் பண்ணணும். ஏன்னா அதுக்கு முன்னாடியே நம்ம ஈரலை போட்டோம்னா அது கரைஞ்சி போயிடும். நீங்கள் இப்போ போட்டிங்கன்னா போட்ட ஈரல் அப்படியே இருக்கும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சுல்ல, இப்போ இந்த ஈரலை உள்ளுக்குள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்படி நல்லா கொதி வந்தோடனையும் கறிக்கு வேக்காடு வேணும். அதனால் நாம் மூடியை போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். அப்பப்போ எடுத்து ஒரு பெரட்டு பெரட்டிக்கோங்க, இல்லைன்னா அடியில் பிடிச்சிக்கும். கறியும் ஈவனாக வேகாது.
மறுபடியும் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இப்படி 10 நிமிஷத்துக்கு ஒருக்கா எடுத்து எடுத்து பரட்டிக்கணும். அதுக்குள்ளே எங்கள் அம்மா சைடில் ஒரு ரசமும் வச்சுட்டாங்க. எங்கள் வீட்டில் ரசம் இல்லாமல் எந்த ஃபுட்டும் செய்ய மாட்டோம். ஏன்னா நம்ம எது சாப்பிட்டாலும் கடைசியில் ரசம் சாப்பிட்டா தான் நம்மளுக்கு ஜீரணமாகும். உங்கள் வீட்டில் எப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு. கறி ரெடியானதுக்கப்புறம் அடுத்த செகண்டே வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கணும். ஏன்னா இரும்பு சட்டியில் வணக்கிறதுனால கழும்பு வாசம் அடிச்சிடும். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் சட்டி பெரட்டல். எங்கள் ஊரில் இது ரொம்ப ஃபேமஸ். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சட்டியில் போட்டு பெரட்டி சாப்பிட்டு பாருங்கள், எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நெக்ஸ்ட்டு ஃபைனலாக கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிக்கணும். ஏன்னா கொத்தமல்லி தழை தான் ரொம்ப முக்கியம். வாத்துக்கறிங்கிறனால வாத்து ரொம்ப கவுச்சி. கொத்தமல்லி தழை ஆட் பண்ணதுனால அந்த வாசம் போயிடும். ஃப்ரெண்ட்ஸ், கொத்தமல்லி தழை போட்டு நல்லா பரட்டிக்கணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் செஞ்ச கறி. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கறியே எவ்வளோ அல்டிமேட்டாக இருக்குது. உங்களுக்கு சாப்பிட்லான்னு தோணுதா? ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட போகலாம். நீங்கள் ஆவலோடு எதிர்பார்க்கும் வாத்துக்கறி ரெடியாகி விட்டது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல சட்டி பெரட்டல்லேருந்து ஆரம்பிக்கலாம். முதல்ல Aditi kutty தான் டேஸ்ட் பண்ண போகிறா. பாருங்க.
அண்ணா, சட்டி பல்ட்டு ரொம்ப டேஸ்ட்ண்ணா.
நெக்ஸ்ட்டு நான் டேஸ்ட் பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓ, செம்ம சூப்பராக இருக்குது. சட்டி பெரட்டலோட நம்ம செஞ்ச வாத்துக்கறி வறுவல் சேர்த்து சாப்பிட்டா அல்டிமேட்டு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக சுருக்குன்னு இருக்குது. சளிக்கு அருமையாக இருக்கும். Aditi kutty யும் சாப்பிட்றா பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye friends.